அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Thank you Lord. அவர் நல்லவர். Glory to God. Hallelujah. சரி, வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக நம்ம வேத வசனத்தை திருப்பிக் கொள்வோம்.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம், இன்னும் அநேகம் நமக்கு குறித்திருக்கிறவைகள் அவர் நிறைவேற்றுவார். இன்னும் அநேகனா இன்னும் அநேக காரியங்களை நமக்கு குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்களை நமக்கு குறித்து வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு ஒரே அடியா எல்லாத்தையும் செய்யறது இல்லை. ஒரு காரியத்தை கொடுப்பாரு, அதில் நம்ம சரியா இருந்துட்டோம்னா அடுத்த ஒரு காரியத்தை கொடுப்பார், அடுத்த ஒரு காரியத்தை கொடுப்பார். நம்ம அந்த அந்த கொடுக்கறதுல அதை பெற்றுக்கொண்டு எப்படி உண்மையாக இருக்கிறோம் அதுதான் பார்ப்பார். ஆமாம், எப்படி உண்மையாக இருக்கிறோன்னு பார்ப்பார். ஆரம்பத்தில் இந்த சபை மூலியமாக ஏழாயிரம் தான் வருமானம். அதில் எனக்கு நாலாயிரத்தி இரநூறுவா நான் எடுத்துப்பேன், மீதி சபைக்கு. இதில் வாடகை வீடு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும், நான், எங்கள் வீட்டு அம்மா, எங்கள் தகப்பனார் உதவி செய்வார். ஓஹோ ஹாஹான்ல ஒரு குறிப்பிட்ட அதுலேயும் தொங்கல் விழும். நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஒம்பது. அப்போ நேர்த்தியான வேலை செய்கிறவங்க யாருமே இல்லை. ஒரே ஆள் தான் சிஎம்சியில், ரூபன், மூப்பர் ரூபன் அட்டண்டர். அது கூட அதிகமான வருமானம் கிடையாது. அவர் மட்டும்தான் அப்போ வேலையில் ஒரு ஒரு சொல்லத்தக்க வேலையில் இருந்தார். ஆசிரியர் கூட தனியார் பள்ளியில் இருந்தாங்க, அது கொஞ்சம் வருமானம். அப்போ எனக்கு அதை கொடுக்கப்பட்டதில் நெருக்கம்தான், இல்லைன்னு நான் சொல்லலை. எப்படி குடும்பத்தை நடத்துது நாலாயிரத்தி இரநூறுவா வச்சு? எங்கள் அப்பா ஒரு பத்தாயிரரூவா மாதம் கொடுப்பார். அதை வச்சு எப்படி ஓட்டுறது? வாடகையே போயிடும், எப்படி ஓட்டுறது? அப்போ எனக்கு அப்போ எனக்கு அதான் கொடுத்தார் ஆண்டவர்.
ஃபோன் கரண்ட்டு பில் கட்டணும், சபையுடைய மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். ஆனால் அதில் சில சில காரியெல்லாம் எனக்கு நெருக்கம் உண்டாச்சு. ஆனால் ஆண்டவர் கிருபையா அவற்றிலே என்னை உண்மையாக இருக்க வைத்தார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் சொல்கிறேன். இப்போ திரும்பி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, எப்படிடா இந்த வருமானத்தில் நம்ம குடும்பத்தை நடத்தியிருக்கோம். நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுவேன், பல லட்சங்களை இந்த கையில் பார்த்தவன். இங்கே ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பதாக, முழு நேர ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பதாக, நான் கர்த்தர் நாமத்தை மகிமையாக சொல்கிறேன். உங்கள் விசுவாசத்தை கொஞ்சம் தட்டி எழுப்புறதுக்காக சொல்கிறேன். பாஸ்டர் காட்டுறாரு அப்படி இல்லை, என் பிள்ளைங்க தட்டி எழுப்பப்படணும், அவன் உற்சாகம் அடையணும். நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தேன், பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர். நான் எங்கள் அப்பா அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தார், அந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ நல்ல வருமானம், நல்ல கை நிறைய வருமானம், லட்சங்களை பார்த்து இங்கே வந்து ஊழியத்தில் வந்து ஆரம்பத்தில் பயங்கர நெருக்கம், என்ன செய்யறது தெரியாது. ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருந்து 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 ஆண்டவர் பார்ப்பார். பைபிள் சொல்லுது, ஆரம்பம் அற்பமாக இருக்கும், முடிவோ சம்பூர்ணமாக இருக்கும். ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும். ஆமாம், தேவன் நமக்கு குறித்திருக்கிறத உடனே எடுத்து கையில் வச்சுக்கமா அப்படின்னு கொடுக்க மாட்டார். வச்சுக்கப்பா இல்லை, கொஞ்சம் காரியத்தில் நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? கொஞ்சத்தில் நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? பைபிள் எப்படியா சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவனை அநேகத்தில் நான் என்ன பண்ணுவேன், அதிகாரியா. ஆமாம், ஆண்டவர் நம்ம குறித்து வச்சிருப்பார். குறித்திருக்கிறத உடனே நிறைவேற்ற மாட்டார், அதுக்கு ஒரு நாள் வச்சிருப்பார். நீங்கள் பிரசங்கி புத்தகத்தில் ஏற்ற காலத்தில் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் என்று இருக்கும். ஏற்ற வேலை நேர்த்தியா செய்வார். நம்முடைய புத்திக்கு அது எட்டாது, நம்முடைய புத்திக்கு அது எட்டாது. நம்ம அந்த நேரங்கள் நெருக்கப்படும் போது என்ன செய்யுது நமக்கே தெரியும். கலங்குவோம், தவிப்போம், தத்தளிப்போம். இங்கே போய் உதவி கேட்கலாமா, அங்கே போய் உதவி கேட்கலாமா, இங்கே போய் கடன் வாங்கலாமா, அங்கே போய் கடன் வாங்கலாமா, ஒரே மனசுக்குள்ள ஒரே போராட்டமாக இருக்கும். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? குறித்திருக்கிறதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். இது யோபு சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்ப குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவதற்கு முன்பதாக தேவன் நம்மை பரிசோதிப்பா. அது எங்க போட்டிருக்குன்னா, சிஸ்டர் நீங்க கீழே முன்னாடி வாசிங்களேன், ரெண்டு வசனம் மேல இருந்து வாசிங்க.
இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன்.
இதோ முன் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னால போனாலும் அவரை காணும். ஆ ஆ இடதுபுறத்தில் கிரியை செய்தும் அவரை காணேன்.
இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன். வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார் ஒளித்திருக்கிறார்.
ஆ அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார்.
ஆனாலும்
இப்ப நெருக்கப்படுறார். யோபு என்ன பண்றாரு? நெருக்கப்படுறார். அதை நீங்க யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்க படிக்கலாம், ரெண்டாம் அதிகாரத்தில் படிக்கலாம். அது போன வாரமே ஊழியர் சொன்னார். இப்ப நெருக்கப்படுறார், இருக்கிறது எல்லாம் போயிடுச்சு. இப்ப சரீரத்திலையும் உபாதை, சரீரத்திலையும் நெருக்கம், சரீரத்தில் வேதனை. இதுல தான் அவர் நெருக்கப்பட்டு என்ன பண்றார்? ஆண்டவரை தேடுறாரு. முன்னாடி போய் தேடுறாரு, ஆண்டவர் இல்லை. முன்னாடி என்ன பண்ணாரு? இல்லை. சரி, பின்னாடி இருப்பாரா? பின்னாடி போய் தேடுறாரு, அங்கேயும் இல்லை. சரி, இடதுபுறத்தில் தேடுறாரு, அங்கேயும். ஆனா கிரியை நடக்குது. பைபிள் சொல்லி கிரியை நடக்குது. ஆனா அவரை தேடுறாரு, இல்லை. வலதுபுறத்தில் பார்க்குறாரு, தேடுறாரு, இல்லை. நல்லா யோசித்து பாருங்க, யார் கைவிட்டாலும் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆனா கைவிடாத தேவன் இப்ப என்ன பண்ண முடியல? பார்க்க முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு நிலைமை. என்ன செய்யறதுன்னு இவருக்கு தெரியல. உதவி செய்கிறவர் ஆண்டவர் தான். மனைவி சொல்லிட்டாங்க, நீ இப்படியே இருந்து நீ வாழ போறியா, செத்து போயிடு. நண்பர்கள் வந்து நீ ஏதோ பாவம் செஞ்சிருப்ப, அதனால தான் தண்டிக்கப்படுறேன்னு இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துறாங்க. இப்போ யாரும் அவருக்கு சப்போர்ட் இல்லை. சப்போர்ட் பண்ற ஆண்டவரையும் என்ன பண்ணல, இப்ப பார்க்க முடியல. இப்ப பார்க்க முடியாத இடத்துல தான் அவர் என்ன சொல்றார் பாருங்க, வாசிங்க.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்,
அவர் என்னை சோதித்த பின்
அவர் என்னை சோதித்த பின்.
நான் பொன்னாக விளங்குவேன்.
அல்லேலூயா. இந்த இந்த சோதி அவர் தேவன் நம்மை சோதிக்கிற சோதிக்கிறவர் அல்ல. இந்த இடத்துல இன்னொரு பைபிள்ல போட்டுக்கு புடமிட்ட பின். என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு? பொது மொழிபெயர்ப்பின் இன்னொரு பைபிள் இருக்கு, அதுல அந்த இடத்துல புடமிட்ட பின். இந்த புடமிடுதல் என்றால் என்ன அப்படின்னா பரிசோதித்த பின். தேவன் எப்பவுமே சோதிக்கிறவர் அல்ல, பரிசோதிக்கிறவர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவன் சோதிக்கிறவர் அல்ல, பரிசோதிக்கிறவர். அல்லேலூயா. புடமிடுகிறவர். புடமிடுகிற வார்த்தைக்கு பொருள் தான் பரிசோதனை, பரிசோதிக்கிறவர். இப்ப யோபு சொல்றாரு, முன்னாடி போனாலும் இல்லை, பின்னாடி போனாலும் இல்லை, வலதுபுறம் பார்க்குறேன் இடதுபுறம் பார்க்குறேன் இல்லை, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எனக்கு ஒரு விசுவாசம் இருக்கு, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நான் இங்க வரல, நான் அவரை தெரிந்து கொள்ள, யோவான் பதினைந்து பதினாறின் படி அவர் தான் என்னை தெரிந்து கொண்டார், அவர் தான் என்னை தெரிந்து கொண்டார். ரோமர் எட்டு முப்பது முப்பத்தொன்னு வாசித்தீங்கன்னா அவர் தான் என்னை முன்குறித்தார், அவர் தான் என்னை தெரிந்து கொண்டார். என்னை தெரிந்து கொண்டவர் உண்மை உள்ளவர், என்னை முன்குறித்தவர் உண்மை உள்ளவர். நான் அவரை ஏற்றுக்கொள்ளும்படி அவர்தான் என்னை முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப முன்குறித்தவர் உண்மையா இருக்கிறபடினாலே என் வாழ்க்கையிலே குறித்திருக்கிறதை அவர் ஒரு நாள் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த குறித்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பதாக நமக்கு ஒரு பரிசோதனை இருக்கும். அல்லேலூயா. நான் சொன்னேன் இல்லையா, ஆரம்ப ஊழியத்தில் இந்த ஊழியத்தின் நிமித்தம் வந்த காணிக்கை ஏழாயிரம் அல்லது எட்டாயிரம் முதல் வாரத்தில் தான் அது. நீங்கள் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் போயிட்டீங்கன்னா ஆயிரம் அல்லது எட்நூறு எழுநூறு அப்படி தான் வரும். ரெண்டாவது வாரம் மூணாவது நாலாவது வாரம் போனால் சுத்தம் ஐநூறு அறுநூறு தான். இப்படி தான் இந்த ஊழியத்தை ஆரம்பிச்சு. ஆனால் அதில் பல சங்கடம். எனக்கு பாஸ்டர் அம்மாவுடைய அண்ணன் ஒரு ஆலோசனை சொன்னார். என்ன ஆலோசனை சொன்னார்னா, விஐபி சிட்டின்னு இருக்கு, ஆற்காடு, வேலூர், ராணிப்பேட்டை, அங்கெல்லாம் அவங்க வந்து லேஅவுட் போட்டு விற்கிறாங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அதிகாரி எனக்கு தெரியும், நீங்கள் தெரிஞ்ச எத்தனை ஆள் உங்களுக்கு தெரியும், உங்கள் சபையில் தெரியும், எத்தனை பாஸ்டர் தெரியும், பிளாட்டு விற்று கொடுங்க, உங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். அப்போ இது யோசிச்சு அந்த நேரத்தில் ரொம்ப நெருக்கம். சரி, அப்போது இது செய்யலாமா, இது சரி வருமா? அப்போ உடனே நமக்கு தான் தெரிஞ்சது தான் ஜபம். இப்போ உடனே போய் ஜபத்தில் போய் உட்கார்ந்தா ஆவியான தெளிவாக சொல்லிட்டார், தண்டில் சேவகம் பண்ணுகிற நீ சேவகம் எழுதி எனக்கு கொடுத்திருக்கிற. இருக்கா வசனம்? ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனமா?
தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு
எவனும் ஆ அவருக்கு சேவகம் எழுதி நான் கொடுத்துட்டேன், ஆ
ஏற்றவனாயிருக்கும்படி
ஏற்றவனாய் இருக்கும்படி
பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில்
பிழைப்புக்கடுத்த அலுவல்களில்.
சிக்கிக்கொள்ள மாட்டான்.
அல்லேலூயா. இந்த வசனத்தை ஆவியான ஞாபகப்படுத்தினார். எடுத்து படிச்சா பிழைப்புக்கடுத்த அலுவல்களிலே சிக்கிக்கொள்ள மாட்டா. ஆனா எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர்லாம் இது போல செய்கிறாங்க, இது போல செய்கிறாங்க, இது போல பார்ட் டைம் ஜாப்லாம் செய்கிறாங்க. மூணு நேரமாக ஒப்பு கொடுத்துட்டு பார்ட் டைம் ஜாப்லாம் செய்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த வசனம் வந்ததுலேருந்து ஒரே போராட்டம். உடனே நான் அவருக்கு சொன்னேன், என்னுடைய மச்சான் அவர் அவரான சொன்னேன், இல்லை இல்லை கர்த்தர் என்னை நடத்துவார். அப்போ பார்த்தீங்களா சோதனை எப்படி வருது பாருங்க. ஆண்டவர் பரிசோதிக்கிறார், என்ன பண்ணுறான் இவன், என்ன பதில் சொல்கிறான், எப்படி இதை கையாளுறான். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்குள் இருக்கிற ஆவியானவர் சகல சத்தியத்திலும் அவர் நடத்துவார். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, சகல சத்தியத்திற்குள்ளே நடத்துவார், சகல சத்தியத்திற்குள்ளே அவர் நடத்துவார். நெருக்கம் இருக்க தான் செய்யும், ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும். அப்போ நான் இப்படி இருப்பேன், காற்றுல அப்படி அசைகிற மாதிரியா இருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ வாழ்க்கை போக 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 அந்த நெருக்கத்தில் நெருக்கத்தில் ஆண்டவரே நெருக்கம்தான், கஷ்டம்தான், ஆனால் உமக்கு எழுதி கொடுத்துட்டான்ப்பா, உமக்கு எழுதி கொடுத்துட்டேன், உமக்கு எழுதி கொடுத்துட்டேன், என்னை நடத்துங்க நடத்துங்க நடத்துங்க. சில வருஷம் கடந்துச்சு, ஆண்டவர் வழிவாசலை திறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆத்துமாக்கள், புதிய ஆத்துமாக்கள் வந்தாங்க. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். சபையில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சது. அன்னைக்கு ஒரு ஆள் தான் சிஎம்சியில், இன்னைக்கு ஏழு பேர் சிஎம்சியில். அல்லேலூயா. கர்த்தர் சபையை ஆசீர்வதிக்கிறதுக்காக சபை விசுவாச பிள்ளைகள் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறாரு. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க இன்றைக்கு மூன்று பேர், ரெண்டு பேர் ஈபியில் இருக்கிறாங்க, ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அரசாங்க வேலையை என்ன பண்ணார் ஆண்டவர்? மாற்றினார். அதுபோல இருக்கிற அநேக தேவ பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தார். அதன் மூலியமா கர்த்தர் சபை ஊழியத்தை ஆசீர்வதிச்சார். அன்னைக்கு நான் ஒரு ஆள் திண்டாடிட்டே இருந்தேன் என்ன செய்யறதுன்னு. ஆனால் இன்றைக்கு என்னோடு சேர்த்து, அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி, மிஷினரிகள் மூன்று பேர், இங்கே இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர், மொத்தம் ஒரு பத்து பேர் நாங்கள் சாப்பிட்றோம் இந்த ஊழியத்தின் மூலியம். அல்லேலூயா. ஒரு ஆளுக்கு கஷ்டம், நீங்கள் பத்து பேர். அல்லேலூயா. நடத்துவார், நடத்துவார், நடத்துவார். என்னை நடத்தியவர் உங்களை நடத்துவார். ஆனால் உங்களுக்கு குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றுறதுக்கு முன்பதாக நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிறீங்களா? தேவனுடைய இந்த வார்த்தையில நீங்க அடங்கி நடக்கிறீங்களா? எல்லாவற்றையும் பார்ப்பார். நீங்க வேதத்தில் சங்கீத புத்தகம் பதினொன்னா நீதிமானை சோதித்தறி ஆ ஆ கர்த்தர் நீதிமானை நீதிமானை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான் தான்.
கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். நீதிமானை சோதித்தறிகிறார். சோதித்தறிகிறார்.
நீதிமான் என்ன பண்ணுவார்? சோதித்தறிவார்.
எத்தனை பேர் பொருளாதாரத்தில் ஊழியத்துக்கு வந்துட்டு பொருளாதாரத்தில் நெருக்கம் வந்து பின்மாற்றம் அடைஞ்சிட்டாங்க, ஊழியமே செய்யலை, ஊழியமே செய்யலை. சில ஊழியம் என்கிற பேரில் உலக வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் எல்ஐசி ஏஜென்ட் ஆகிட்டார். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு ஊழியம் செய்வார், மற்ற நாள்லாம் எல்ஐசி ஏஜென்ட்டாக இருப்பார், ஊழியக்கார். அவங்களாம் ஆரம்பத்தில் மூணு நேரம் ஊழியத்துக்கு வந்தவங்க தான். ஆமாம், சிலர் ஞாயிற்றுக்கிழமை போய் ஊழியம் செய்வாங்க, மற்ற நாள்லாம் மீடியேட்டர் மாரி இருப்பாங்க. லேண்டு வாங்கி கொடுக்கறது, விற்கிறது, வீடு வாங்கி வாடகை கொடுக்கறது, வாடகை விற்கிறது, சென்னையில் நிறைய நடக்குது. ஏன் காரணம்னா அந்த சோதனை களத்தில் நிற்கணும், அந்த உபத்திரவத்தின் நேரத்தில் நிற்கணும். ஆமாம், நெருக்கம் இல்லாமல் இருக்காது, நெருக்கம் இல்லாமல் இருக்காது. இன்றைக்கு என் வாழ்க்கையில திரும்பி பார்க்குறேன், நெருக்கத்திலிருந்து அன்றைக்கு நான் கூப்பிட்டேன், இன்றைக்கு ஆண்டவர் விசாலத்தில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், விசாலத்தில் வைத்திருக்கிறார். இன்னும் நீங்கள் பாருங்களேன், இன்னும் மகிமையாக நடத்துவார். ஆமாம், நீங்கள் நீங்கள் பார்க்கறது மேலே நடத்துவார். ஆமாம், நீங்கள் சொல்லுவீங்க, பரவாயில்ல, இந்த ஊழியம் பெருகி இருக்கு, மேன்மையாக இருக்கு, இன்னும் பல கிளைகள் பல கிளைகள் பிறக்க போகிறது, பலர் உடன் ஊழியர்கள் எழும்ப போகிறாங்க. அல்லேலூயா. நம்ம விசுவாசிங்க, உண்மையாக சொல்கிறேன், நேற்றா அதுக்கு முந்தின நாளோ பேசிகிட்டு இருந்தோம், கார் நிற்கிறது இடம் வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ டூ வீலர் தான் பின்னாடி வெளியே இருக்குது. தேவன் நம்ம விசுவாச பிள்ளையுடைய கரத்தை வலுப்படுத்த போகிறார். அல்லேலூயா. நம்ம விசுவாச பிள்ளைகளுடைய சந்ததிகளை நல்லா படிக்கிற பிள்ளைகளா, நல்ல உத்தியோகத்தில் வர பிள்ளைகளா தேவன் கொண்டு வர போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. செய்வாரா? செய்வாரா? ஆண்டவர் புடமிடுவார். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு தேவன் குறித்திருக்கிற நிறைவேற்ற போகிறார். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. தேவன் ஒரு நல்ல நிலைக்கு உங்களை மாற்ற போகிறார். ஒரு மேன்மையான இடத்துக்கு மாற்ற போகிறார். ஒரு மகிமையான இடத்தை நீங்க பார்க்க போறீங்க. அல்லேலூயா. என் வாழ்க்கையில் அதை பார்த்துருக்கிறேன், என் வாழ்க்கையில பார்த்துருக்கிறேன். ஆரம்பத்தில் அற்பமா என்ன நினைச்சிருக்கிறாங்க சில வெளியே இருக்கிறவங்க, சில இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஊழியக்காரங்களாம் ஒரு அற்பமாக நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குறேன், அல்லேலூயா, நம்மை அழைக்கக்கூடிய நிலையில ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஏதோ ஒரு விசேஷத்தை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணியிருக்கிறாரு, வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. இது இது ஒரு கண்ணு கெட்டாத ஒரு ஊழியமா இருக்கலாம். கீழ்மனூர் யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா கீழ்மனூர் அநேக இடங்களுக்கு தெரியும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். கல்வாரி இயேசு ஜெப வீடு அநேக இடங்களிலே கேட்கும்படி வைத்திருக்கிறார். இந்த பாடல் ஊழியத்தை அநேக இடங்களில் தேவன் கொண்டு போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் மகிமைப்படுகிறார். கர்த்தர் மகிமைப்படுகிறார். நான் எனக்கு மட்டும் சொல்லுங்க, தேவன் உங்க மேலேயும் தேவன் குறித்து இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார். வேதத்தில் தெளிவாக இருக்கிறது. நீங்க ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் வாசிங்க, முப்பது வாசிங்க. யாரை முன்குறித்திருக்கிறனோ
எவ எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
ஆ
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார்.
ம் ஆ நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார்.
எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
ம் அல்லேலூயா. மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். வேதத்தில் எப்பவுமே முடிச்சதை தான் எழுதியிருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க விசுவாசிக்கணும், என்னை மகிமைப்பட வைக்க போகிறார். அல்லேலூயா. என்னை மகிமைப்படுத்துவார். என்னை என்னை அழைத்தார், என்னை நீதிமானாய் மாற்றியிருந்தார், எனக்கு முன்குறித்தார். என்னை முன்குறித்த தேவன் என்னை மகிமைப்பட வைப்பார். அல்லேலூயா. என் வேலை ஸ்தலத்தில் என்னை உயர்த்துவார், என் வருமானத்திலே உயர்த்துவார், என்னுடைய நண்பர்கள் மத்தியிலே என்னை உயர்த்துவார், என்னை உறவினர்கள் மத்தியிலே என்னை உயர்த்துவார், என்னை நெருக்கமாக இருக்கிற எல்லா ஜனங்கள் மத்தியிலே பார்வையில் என்னை உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு தெளிவா சொல்றார், நெருக்கப்படுகிற நேரத்தில் சொல்றாரு, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். நீங்க வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டில் உங்களை கொண்டு போய் வைத்து உங்களை உயர்த்த போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம் ஆமாம், உங்களை அடுத்த ஒரு எல்லைக்கு கொண்டு போக போகிறார், அடுத்த ஒரு எல்லைக்கு கொண்டு போக போகிறார். ஆனால் நீங்கள் நீங்கள் அந்த காத்திருக்கிற நேரம் ஒன்று இருக்கும். உங்களுக்கு குறித்ததை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி ஒரு புடமிடுதல் இருக்கும். உங்களை பரிசோதிப்பார். நீ எப்படி இருக்கிறான், உண்மையாக இருக்கிறானா, உத்தமமாக இருக்கிறானா? நீதிமொழி புஸ்தகத்தில் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா. ஆமாம் ஆமாம், நீங்கள் தேட தேவையில்ல ஆசீர்வாதங்களை, நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வருமானத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான தாளந்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. நீங்கள் கொடுக்கப்பட்டதான அந்த ஸ்தானத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. அல்லேலூயா. நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக பரிபூர்ண ஆசீர்வாதம் மட்டும் இங்கே போடலை. என்ன ஆசீர்வாதம்? பரிபூரண ஆசீர்வாதம். அல்லேலூயா.